அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நம்முடைய எமிஸ் வலைதளத்தில் அனைத்து அரசு நடுநிலை, மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய தற்காப்பு கலைகளை பயிற்றுவிக்கும் பயிற்றுனருடைய ப்ரொஃபைல்ஸ் அப்டேட் செய்ய வேண்டும். அதேபோல் தற்காப்பு கலை தங்கள் பள்ளியில் தொடங்கப்பட்ட தேதி, அதேபோல் முடியும் நாட்கள் ஆகிய விவரங்களையும் நாம் அப்டேட் செய்ய வேண்டும். அதை நாம் எவ்வாறு எமிஸ் தளத்தில் அப்டேட் செய்வது என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைலில் ஃபஸ்ட்டு குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய எமிஸ் வலைதளத்தை ஓப்பன் செய்து தங்களுடைய பள்ளியினுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் செய்து கொள்ளவும். அதன் பிறகு உங்களுடைய லாகின் பேஜில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய மூன்று பிங்க் கலர் லைனை டச் பண்ணோடனே நம்முடைய சப் ஹெட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் ஸ்கூல் ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிஃபென்ஸ் யூசர் ப்ரொஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வரும். இதில் செல்ஃப் டிஃபென்ஸ் கோச் அப்பாயிண்டட் அப்படின்னு கேட்டிருக்கும். அப்பாயிண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துருக்கேங்க. கொடுத்தோடனே அடுத்ததாக ஒரு கேள்வி தோன்றும். இதில் சூஸ் செல்ஃப் டிஃபென்ஸ் டைப் அப்படிங்கிறத கிளிக் செய்தவுடன் நான்கு ஆப்ஷன் வரும். இதில் உங்கள் பள்ளியில் எந்த பயிற்சி வழங்கப்படுகிறதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே அடுத்ததாக வாலண்டியரின் பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அவங்களுடைய ஃபுல் நேம், ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அது மாதிரி அதை பார்த்து நீங்கள் அதே போல் அவருடைய நேம் சரியாக இருக்கான்னு பார்த்து என்டர் பண்ணுங்கள். அதே போல் அவங்களுடைய gender, male, female or transgender அப்படிங்கிறதுல எந்த ஆப்ஷனோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதே போல் contact number, alternative contact number, Aadhaar number, email ID, district, block இவை அனைத்தையும் கொடுத்துருங்க. அதே போல் அவருடைய ஃபோட்டோவும் கண்டிப்பாக நம்ம வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக அப்டேட் செய்ய வேண்டும். ஸோ அதையும் நீங்கள் கரெக்டாக அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷனில் 10th, 12th, UG, PG ஆகிய அனைத்து, அதே போல் செல்ஃப் டிஃபென்ஸ் ஸ்கில் சர்டிஃபிகேட், அவர் என்ன கோர்ஸ் முடிச்சிருக்காரோ அதுக்கான சர்டிஃபிகேட், இந்த ஐந்து விவரங்கள் இருக்குன்னு. இதில் கண்டிப்பாக 10th, அவருடைய 10th சர்டிஃபிகேட்டையும் இறுதியாக இருக்கக்கூடிய செல்ஃப் டிஃபென்ஸ் ஸ்கில் சர்டிஃபிகேட்டையும் நாம் கண்டிப்பாக வந்து அதை வந்து ஸ்கேன் செய்து நம்மளுடைய சூஸ் ஃபைலை கிளிக் செய்து அப்டேட் செய்ய வேண்டும். அடுத்ததாக பேங்க் டீட்டெயில்ஸில் அவங்களுடைய bank name, bank branch, bank account number, IFSC code, பாஸ்புக்குடைய front page இவை அனைத்தையும் அவரிடம் பெற்று நாம் இதையும் அப்டேட் செய்ய வேண்டும். இதை அப்டேட் செய்த பிறகு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் அதே ஸ்கூல் ஹெட்டிங்கை கிளிக் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே ஆக்டிவிட்டீஸில் செல்ஃப் டிஃபென்ஸ் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற காலம் இருக்கும். அதை கிளிக் செய்தவுடன் இப்போ வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் சீசன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் உங்களுடைய ஸ்கூலில் நடக்கக்கூடிய செல்ஃப் டிஃபென்ஸ் சீசனில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, self defence type chosen by school அப்படிங்கிறதுல நம்ம ஆல்ரெடி அந்த இதற்கு முன் கேட்கப்பட்ட கேள்விகளை சரியாக பூர்த்தி செய்த பிறகு தான் இங்கே நம்மளுக்கு இது காட்டப்படும். இதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதில் கராத்தே அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு 4 ஆப்ஷன் வரும். அதில் கராத்தேவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து செஷனில் இதில் எந்த செஷனில் உங்கள் பள்ளியில் கராத்தே கிளாஸ் நடக்குதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து start date from date of program அப்படின்னா எந்த தேதியிலேருந்து உங்கள் பள்ளியில் தொடங்கியிருக்காங்களோ அதை கிளிக் செய்தவுடன் கேலண்டர் ஓப்பன் ஆகும். அதில் இப்போ உதாரணத்துக்கு ஜனவரி 3லேருந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் கேலண்டரை கிளிக் செய்து 3 செலக்ட் பண்ணிக்கிட்டோன்னா உங்களுக்கு டேட் ஆட் ஆயிரும். எண்டு ப்ரோக்ராமில் அதே போல் எந்த மாதத்தில் முடியுதோ அதையும் அந்த தேதியை நீங்கள் இங்கே எண்டு ப்ரோக்ராமில் கொடுத்துட்டு இதில் என்ரோல் டோட்டல் நம்பர் அதில் எத்தனை பெண் குழந்தைகள் அந்த பயிற்சியில் கலந்து கொள்கிறார்களோ 6 முதல் 8 வகுப்பில் அதை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து selfdefence, அந்த மாணவிகள் கராத்தே கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய, அதாவது எந்த தற்காப்பு கலையை கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அதனுடைய ஃபோட்டோவை எடுத்து அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணி சப்மிட் செய்யணும். இதுதான் வந்து நம்மளுடைய எமிஸில் புதிதாக வந்திருக்கக்கூடிய selfdefence சார்ந்த புதிய அப்டேட்கள். நன்றி.